கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போது அந்த கிளாஸ் சிஸ்டம் வச்சுக்கிறாங்களே, மனு சொல்லி வச்சுக்கிறாருல்ல, தலை, தோள், இடுப்பு, கால் வரையும் போல. இப்போது கடவுளை தேடுறவர் அப்படி தானே? தேடுறவர் அடைஞ்சவரா? தேடல் உள்ளவர். அடுத்தது ஒன்று தேடுறாரு, தேடினாவே நம்பிக்கை இது தானே. ஓ, அவர் வந்து தேடுறாரு, நம்பிக்கையோடு நின்றுக்கிறாரு, தேடவே இல்லை. மூணாவது ஆள் கடவுளே இல்லை. மூணு பேரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு, வாழ்க்கை அல்ப விளையாட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படி தான் இருக்கும். எப்படி தான் அப்படி தான் அப்படி தானே என்னங்க கேட்டால், பொம்பளை பொம்பளையாக இருப்பான், ஆம்பளை ஆம்பளையாக இருப்பான், பொண்டாட்டி பொண்டாட்டியாக இருப்பான், புள்ள புள்ளையாக இருக்கும், குடும்பம் குடும்பமாக இருப்போம். கடவுள் தேடுறவருக்கு வேறு பொண்டாட்டி, கடவுள் தேடாததுக்கு வேறு பொண்டாட்டி, கடவுளை அடைஞ்சவருக்கு ஒரு பொண்டாட்டிலாம் கிடையாது. பொண்டாட்டி எப்படி தான் இருப்பா? பொண்டாட்டி தான். புருஷன் எப்படி தான் இருப்பான்? அதே வாயில தான் சாப்பிட்டு ஆகணும். கடவுள் தேடுறேன், கடவுள் இல்லைன்னா வேறு எங்கன்னா சாப்பிட முடியாது. கடவுள் தேடுறவனுக்கு எங்கன்னா போய் தேடுவான்னா அதுவும் கிடையாது. கடவுள் நம்புறாரு, அவர் எங்கன்னா எல்லாம் வாயில் சாப்பிட்டு போகிற இடத்துல போயிடணும், அவ்வளோதான். இதில் மாற்றுக்கிறதுல வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, பட் மனநிலையில் மாற்றம் இருக்குமானா இருக்கும். கடவுள் இல்லைன்ற ஒரு தன்னம்பிக்கை அதிகமாகிற மாதிரி ஒரு நினப்பில் இருப்பார். எல்லாம் என்னால் ஆனதுன்னும் போது அவர் செயல்படலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவும் செய்வார். தப்பாக கப்பாக ஆகிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். கடவுள் இல்லைல்ல, நான் தானே செய்யணும், அதனால் எப்படி இருப்பார் அவர்? கொஞ்சம் கொஞ்சம் வசதி ஆகிட்டாருன்னா திமிரு இருக்கும். பணத்தை வச்சு எதனா சாதிச்சிட முடியும், இல்லை பதவி வச்சு எதனா சாதிச்சிட முடியும், சாதிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் ஏதோ இருக்குதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவார்? திமிராகவும் இருப்பார். இல்லைன்னா இருக்க மாட்டார். கடவுள் தேடுறார்ல, அவருக்கும் அதான், நம்பருக்கும். நம்பர் என்ன பண்ணுவார்னா, எது வந்தாலும் கடவுள் பார்த்துப்பான், நம்பி கடன் வாங்கிடலாம், தூக்கு போட்டு செத்துருவார். இன்னும் தேடுற ஒரு மோசம், கடவுள் அஞ்சிட்டா எல்லாம் முடிஞ்சிடும்ன்றவார். அது பாட்டுன்னு லட்சக்கணக்கில் கடன் வாங்கி வச்சிட வேண்டியது. கடவுள் தேடி அஞ்சு என்ன பண்ணிடலாம் நான்? ஆமாம், அந்த வெயில் பட்ட பனி மாதிரி காணாமல் போயிடும். இது கடன்காரனுக்கு கொடுக்குறமோ பதில் இல்லையோ இல்லை, நல்ல குருவை போய் அஞ்சு என்ன பண்ணிடலாம், கடவுள் தேடி அஞ்சிட்டோம்னா. ஆமாம், மூணு பேருமே ஒரு விதமான லூஸாகவும் மாற்றிருப்பாங்க. கடவுள் இல்லைன்றவன் பயங்கர தான் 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 அப்படின்ற மாதிரி நம்பிக்கையோட ஓரளவுக்கு பரவாயில்ல கூட போய் வச்சிருவான். ஏன்னா எங்கன்னா ஆபலுக்கு பக்கத்தில் ஆயிடுச்சுன்னா நம்ம தப்பாக கப்பாக செஞ்சிருமோன்ற ஒரு பயம் இருக்கும். நம்புறவனுக்கு பிரச்சனை கொஞ்சம் குறைஞ்சிரும், ஏன்னா அவர் பார்த்துப்பாருன்னு. தேடுறவன் இன்னும் மோசம். ஏன் அப்படி தான் சொல்லி கொடுக்குறாங்க. கடவுள் தேடுறவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் தேடுறதுக்கு என்னென்ன ரூல்ஸ் போட்டாங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவார். சைவம் சாப்பிட்ணும், வெள்ளை துணி போடணும். ஏதோ நான் ஒரு ரூல்ஸ் சொல்கிறேன்னா இருந்தால் லூஸாக இருந்தேன்னா நான் என்கிட்டயும் வந்தால் கூட ரூல்ஸ் போடணும், இங்கே வந்தால் கூட ரூல்ஸ் எனக்கே ஒரு பாடம் நடத்துவார் கடவுள் தேடுறவர். அவர் இருக்கிறார்ல, கடவுள் சூன்யன்னு சொல்கிறாரு தானே, கரிமீன்லாம் சாப்பிட்றாருல, யாருன்னா கடவுள் தெரிஞ்சுக்கிறவன் எல்லாம் கடவுளால் படிச்சதாச்சே அதை போய் சாப்பிடுவானா அப்படின்னுவார். குடிப்பானா, எவ்வளோ பவ்யமாக இருப்பான்ல, கடவுள் தேடுறவன் எப்படி இருப்பான்னு. தேடுறவர் தான் அவர். அடைஞ்சவரை கூட சந்தேகப்படுறதுக்கு தைரியம் வந்துடும். கடவுள் இல்லைன்றான் அவன் நிம்மதியான வேலையை அவன் பற்றியும் பேச பிரச்சனையே இல்லை. எவனா என்ன போங்கடா நானா பண்ணுறேன், ஒருத்தர் வந்து அடிக்கடிக்கு வேறு ஓம் கடவுள் இல்லாத பற்றி ஏன் பேசிக்கிறேன், கடவுள் இல்லாத பற்றி ஏன் பேசிக்கிறேன்னே சொல்லுங்கிறேன். அதான் இல்லையே ஏன் வந்து பார்த்துங்கிறனாலும் கேட்க மாட்டேங்குது இல்லை. இது கடவுள் இல்லைன்றது ஒரு வியாபார பொருளாயிடுச்சுன்னு வச்சுக்கேன், அவர் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதை ஒரு வேலையை எடுத்துன்னு திரிவார். ஆம்பளைங்க ஆம்பளைங்க வந்தோடனே ஐயப்பா, ஆம்பளைங்க ஆம்பளைங்க வந்தோடனே ஐயப்பா, ஆம்பளைங்க, இது ஒரு வேலையை வச்சுன்னு திஞ்சுன்னு இருப்பாங்க. கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுள் கண்டுபிடிச்சவன் காட்டு மிராண்டி, கடவுள் இல்லை, அது ஒரு வியாபாரம். அவர் அங்கங்கே கவர் வாங்கிப்பார். கடவுள் இருக்குதுன்னு சொல்லுங்கிறான், இல்லை தேர்னுங்கிறான், நம்புறானே, அவனும் வியாபாரம் பண்ணுங்கிறான். போய் போய் அங்கங்கே போய் உட்காந்துன்னு அவர் எங்கே இருக்கிறவரையோ கூப்பிட்டு அவர் வந்து இந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தோன்னு சொல்லி காசு வாங்கிட்டு போவார். டைப் டைப்பாக இருக்கிறாங்க. தேடுறவர் டிசைன் டிசைனாக இருக்கிறாரு. இப்போ யாரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? வாழ்க்கை என்றால் என்னன்னு ஒரு கேள்வி கேட்டு புரிஞ்சுக்கிறவனுக்கு கடவுளுக்கும் வாழ்க்கைக்கு என்ன இல்லை, சம்பந்தம் இல்லை, அது தனி. கடவுள் தேடுறதுன்றது கடவுள் இருந்தால் இருந்தும் போட்டோம், வாழ்க்கை யாருதே? என் மனைவி கிட்ட நான் அன்பாக இருந்தா என் மனைவி என்கிட்ட அன்பாக இருப்பாள். என் பிள்ளைகிட்ட நான் அன்பாக இருந்தா என் பிள்ளை அன்பா, இந்த உலகத்துக்கிட்டே நான் அன்பாக இருந்தா எல்லாரும் என்கிட்ட அன்பாக இருப்பாங்க. புரிஞ்சுக்காமனா இருப்பாங்க. அன்பை அவங்க கிட்ட வந்து பிரிச்சு இந்த பீஸ் வேஸ்ட்டு பீஸ் செத்த போகமுடான்ட்டு போயிடுவான். ஐயோ, நமக்கு மதத்துக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கு என்ன பண்ணவே இல்லை, கிரிட்டிசைஸ் எல்லாம் இல்லை, நான் ஜாலியாக பேசியிருந்தேன் சாமி, எனக்கு வந்து உன் மேலே என்ன வெறுப்பு? தனியாக யாருன்னா நம்ம எந்தனா மதத்து மேலே நமக்கு வெறுப்புக்கு தானே இருக்காது. அன்பானவனுக்கு என்ன பிரச்சனை இல்லை இங்கே. அதனால் தேடுற இந்த அடையிற இல்லைன்றதெல்லாம் கிடையாது. அன்பாக இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அன்புடையார் எல்லாம் புரியார். அன்பு இருந்துச்சுன்னா இது கடவுள் பற்றின விஷயமே இல்லை. வாழ்க்கையை கொண்டாடுறதுக்கு ஒரு டிப்ஸு. வாழ்க்கையை நான் சிறப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் எப்படி இருக்கணும்? அன்பாக இருக்கணும். ஆனால் கொஞ்சம் தெரிஞ்சிச்சேன்னா அன்பு இருக்காது. கொஞ்சம் தெரிஞ்சிச்சேன்னா என்ன போயிடும்? முதல்ல எதிராக போகுதுன்னா எதனா ஒன்று தெரிஞ்சிச்சேன்னா என்ன ஆகும்னு கேட்டேன்னா, ஆ எழுது தெரிஞ்சிச்சேன்னா உனக்கு அன்பு போயிடும். வீட்டில் வந்து அம்மா கிட்ட சொல்லு, உனக்கு ஆ ஏ படிக்கல இல்லை, நீ ஸ்கூலுக்கே போனதில்லை பாரு, நான் ஆ போட்டேன்னு குழந்தை சொல்லும். யாரை பார்த்த? அம்மா நினச்சா அம்மா கூட போய் ஆக்கத்துன்னு வந்திருக்கலாம். புரியுதா? ஏபிசிடி ஃபஸ்ட்டு உடனே ஒவ்வொரு குழந்தையும் வீட்டுக்கு வந்து மம்மி டேடின்னு சொல்லிட்டு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? என்ன ஆச்சு? அறிவு வந்தோடனே அன்பு என்ன ஆச்சு? டமால் ஆயிடுச்சு. அது எங்கள் அம்மா ஒரு இன்னோசென்ட்டுன்றான்.
அம்மா அவங்க அம்மாவா இன்னோசென்ட்டா? அப்போ இந்த கடவுளுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. எதனா கொஞ்சம் தெரிஞ்சிச்சேன்னா மனுஷங்கிட்டேருந்து போகிற விஷயம் என்ன வருது? அன்பு தான் போயிடுது. கொஞ்சம் தெரிஞ்சிச்சேன்னா டாக்டர் ஆகிட்டான்னா அன்பு போயிடும், வக்கீல் ஆகிட்டானா அன்பு போயிடும், இன்ஜினியர் ஆகிட்டானா அன்பு போயிடும். படிக்கவே இல்லைன்னா கூட அவருக்கு ஒரு தரம் கட்டிச்சு சரியான நேரத்தில் வச்சுன்னு வச்சுக்கோ, அன்பு போயிடும். உன் பொண்டாட்டிக்கிட்டேருந்து உனக்கு அன்பு போயிடும். ஏன்? அவள் இருக்கிற இடம் எப்படி, அவளை பாதுகாப்பாக வச்சுங்கிறல்ல, அதனால் என்ன ஆகிடும்? புருஷன்கிட்ட பொண்டாட்டிக்கிட்ட அன்பு போயிடும். அன்புன்னா அடங்கி இருக்கிறது, பணிவாக இருக்கிறது கிடையாது, நலன் விரும்புறது. அன்புன்னா நீங்கள் நினச்சக்கூடாது அடிமையாக இருக்கிறது இல்லை. கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் அடிமையை பற்றி பேசலை, அன்பு. விபச்சாரம் பண்ணி கூட கணவனை காப்பாற்றுற மனைவி இருக்கிறா இந்த உலகத்தில். கேபரே டான்ஸ் ஆடுறவங்களுக்கும் கல்யாணம் இருக்குது, பொண்டாட்டி புள்ள இருக்குது. அதனால் யாரையும் இங்கே நீங்கள் என்ன பண்ண முடியாது, தப்பெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் வாழ்க்கை தரம் அன்பு கொண்டு தான் வாழ்க்கை அளவு இருக்குது. கடவுள் அடையிறது, கடவுள் தேடுறது, கடவுளை தேடுறவன் ஒத்துக்கிறவன், அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. கடவுள் தனி. வாழ்க்கையை கொண்டாடுற இல்லை வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை, ரெண்டு சந்தர்ப்பம் இருக்குது. வாழ்க்கையில் என்ன ஆகும்? ஒன்று பிரச்சனை உருவாகும், இல்லை நல்ல நல்ல சூழல்கள் உருவாயிடும். அப்போ உனக்கு நன்றி உணர்வு வரும். இது யார் எனக்கு செஞ்சு கொடுத்தா, என்னை ஆம்பளையாக்கந்து யார், என்னை பொம்பளையாக்கந்து யார், எனக்கு ஒரு பொண்டாட்டி, எனக்கு ஒரு குடும்பம் ஆக்கந்து யார், இந்த உலகெல்லாம் சொல்கிறதெல்லாம் உண்மைதானான்னு ஒரு கேள்வி எழும்பும். அது எழும்பக்கூடாதுன்னு தான் மதம் உங்களை பிடிச்சி வச்சுக்குது. அதுதான் மதம் மரங்க மதம் மரங்கன்னுங்கிறேன். மதம் வந்து மதத்தை பிடிச்சி வச்சுன்னா மத்தியடி போயிடும். நீங்கள் செய்கிற செயல்கள்லாம் சரின்னு வர திமிரா வர பேசி நிற்பீங்க. ஒரு நாம வச்ச உடனே அவள் தான், கீழே ஒரு கோடு போட்ட உடனே அவன் தென்கலை இவன் வங்க வடகலைன்னுவான். பட்டடியூர் மட்டும் ரெண்டு பேரும் ஒன்று நினைக்கிறீங்க, அதுலேயும் வடமா தென்மா கென்மாலாம் இருக்குது. சரி, ஒவ்வொரு மதத்துலையும் ஒழுங்காகிறாங்களான்னா கிடையாது. எங்கே பார்த்தாலும் பிரிவினை இருக்குது. நீங்கள் நினச்ச கூட இந்து மதத்தில் தான் பிரிஞ்சுன்னு இதெல்லாம் கிடையாது. எங்கே போனாலும் குப்பையும் எப்படி தான் இருக்குது. மதமே குப்பை தான். அதுதான் எல்லா மதத்தையும் சொன்னால் அவனுக்கு கோவம் வந்துடுது. என்னுடைய நோக்கம் வந்து மதம் தப்பு, ஏன்னா உன்னுடைய அறிவை வேலை செய்யவோ உன்னை சிந்தனை தூண்டவோ முடியல. வாழ்க்கையை நீங்கள் சரியாக வாழ்ந்தீங்கன்னா, வாழ்க்கையை ஒரு கோடிட்டு சரியாக போனீங்கன்னா அது சொல்லும், இதெல்லாம் மேலே ஒன்று இருக்குது, கடவுள்னு ஒன்று இருக்குது, இல்லாமல் இங்கே எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் ஒத்துக்கிறவராகவும் நம்புறவராகவும் தேடுறவராகவும் மாறலாம். வாழ்க்கை தரத்துக்கு அதுக்கும் தேடுறவங்களாம் கூட பரதேசியாக ஒட்டுக்கிறான். கடவுள் தேறின்ட்டு புளி விட்டு போய்க்கிறானுங்க. அது பாதியாகுது, ஆமாம் அது ஆவியாகுது. இட்லியில் திறக்கணுமா அந்த ஆவியான்னு கேட்க வேண்டியதாகிடுது. நிறைய பேர் அது ஆவியிலே ஆவி பரிசுத்த ஆவின்றவங்களாங்கிறான். எல்லாம் ஆத்மா, அது பரமாத்மா. பரமாத்மானா பெங்களூரில் இருக்கிறார் அவரா, பாம்பேல இருக்கிறாரா அவரா, தெரியாது. நம்மளாம் ஆத்மா அது. இதில் ரெண்டுக்கும் நடுவில் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் நடுவில் ஒரு ஆத்மா இருக்குது.
மகாத்மா, ருக்மணி ஆத்மா, சீதா ஆத்மா, ஆமாம் மேரி ஆத்மா இல்லையா? டைரெக்டாக பரமாத்மா ஜீவாத்மாலாம் சொல்லக்கூடாது, நடுவில் நிறையா. ஆமாம், ஸ்டேஜ் 1 ஆத்மா, ஸ்டேஜ் 2 ஆத்மா, அது மாதிரி கடவுள் தேடுறோம் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு. கடவுள் இல்லைன்ட்டு நிம்மதியாக ஒழுக்கமாக மற்றவங்கள மரியாதை நடத்தணுங்கிறான். கடவுள் இல்லைன்னு ஆனால் வார்த்தையிலேருந்து அடுத்தவங்க பிரச்சனை இல்லை, தலையிடு, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பான். கடவுள் இருந்தால் போது என்ன பண்ணு, இப்போ பிரச்சனை, வேலைக்கு போனால் தான் சோறு. கடவுளுக்கு பில் வச்சா என்ன பண்ணுறது? இவனுக்கு டிசைன் டிசைனாக சாமி வச்சு கும்பிட்டு நிற்பானுங்க. இது ஒரு நமக்கு வேலையா, என்ன பண்ணலாம், வேலை வெட்டி போய் பிழைக்கலான்னு நிற்பான். அவனுக்கு வாழ்க்கை நல்லா இருக்காதா? வாழ்க்கையை சிறப்பாக வாழணும்னு நினைக்கிறோம், வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வான். தரமாக வாழணும்னு நினைக்கணும் அவன். என்ன நினைக்கணும் அவன்? நான் நல்லா இருக்கணும், நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், யாரை பார்த்தாலும் புன்னகை பண்ணணும், சிரிக்கணும், கொண்டாடணுன்ட்டு. அப்படி தானே? ஒரு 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 டிசைனாகிறான். நான் நேற்று முதல் நேற்று கூட அதான் போட்டிருந்தேன், வாழ்க்கை முறை ஆளாளுக்கு மாறுது. எல்லாரும் ஒன்றா சொல்கிறீங்க. சில பெண் குழந்தைங்க அப்பாவுக்கு அப்படி, ஆண் குழந்தை கூட அவ்வளோ செய்யாத மாதிரி சம்பாரிச்சு கொடுக்கறதெல்லாம் இருக்குது. குடும்பத்தையே தூக்கி நிற்கிற பொம்பளை குழந்தைங்க இந்த உலகத்தில் இது மாதிரிலாம் இருக்கிறாங்க இப்போது. அப்படி தானே? எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டு ஒரு அம்மா பேக் மாட்டின்னு லிப்டிக் புஷின்னு போயின்னுக்குறாங்க. அடி என்னடி உலகம் பாட்டெலாம் கேட்டிருப்பீங்க, பார்த்துக்கிறீங்களா? பிறருக்காகவே வாழ்கிறவங்கெல்லாம், புரியுதா? உல்லாச வாழ்க்கையை உறவுக்கு கொடுத்துட்டு ஒரு கிளி ஒதுங்குதம்மா பாட்டெலாம் கேட்டீங்களா? படம்லாம் பார்த்துக்கிறீங்களா? அவங்க குடும்பத்துக்காகவே வேலை செஞ்சு, சினிமாவில் இல்லை, நிஜத்தில் எக்ஸ்போர்ட்டுக்கு பேக் மாட்டின்னு வர்றது, மேக்கப் பண்ணிக்கிட்டே எதுக்கு தான், அப்போ தான் வேலை வெட்டி கொடுப்பானுங்கன்ட்டு. சேல்ஸுக்கு எல்லாம் என்ன பண்ணுகிறாங்க? கால்கள் எல்லாம் ஃபோன் பண்ணி பேசிக்கிறாங்களா, அவங்கெல்லாம் என்ன பண்ணுகிறாங்க? இப்போ எல்லா மாதிரியுங்கிறாங்க. வாழ்க்கை தரம் எங்கே போகுது அப்படின்னு கேட்டால், வாழ நினைக்கிற அன்பு உள்ளவன் தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றணும். என் அப்பா, என் அம்மா, என் அண்ணன், என் தம்பி, இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு குடும்பம், ஒரு பொண்ணு இல்லை ஒரு பையன் இருக்கிறாங்க. சொந்த சுமையை தூக்கி தூக்கி சோர்ந்து போனே பாட்டெலாம் பார்த்துருப்பீங்க. உன் குத்தம்மா என் குத்தம்மா இல்லை, வாழ்க்கை பல விதத்தில் ரசனையோடு இருக்குது. இதில் கடவுளுக்கு சம்மந்தம் இல்லை. சும்மானா என்ன பண்ணு, இந்த தியானம் பண்ண போகிறேன், அதனால் பொண்டா டீ வானா, பைத்தியம் அவன், வாழ முடியாதவன். புரிஞ்சிச்சா? ஒன்றா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? நான் நம்புறேன், அதுதான் நம்புறதுன்னா அநியாயத்துக்கு நம்பி நிற்பான், உருண்டு நிற்பான், உட்காந்து நிற்பான். மந்திரத்தால் மாங்காய் கனிந்திடுமா, கனிஞ்சினா அவன் கடவுளுக்கு வேலைக்கே ஆகாது. அதனால் இந்த கடவுள் நம்புறது, கடவுளை தேடுறது, கடவுள் இல்லைன்றது அதெல்லாம் தனி கேட்டகிரி. வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இதையும் அதையும் என்ன பண்ணாதீங்க, முடிச்சு போடாதீங்க. கடவுள் இருக்குது, வெட்ட வெளியாக இருக்குது, நீ கடவுளுக்குள்ளே தான் இருக்கிற, நீ தேடு தேட கட்டிப்போ, வாழ்க்கையை கொண்டாடு. ஆனால் முடிவுக்கு வர முடியாது.
எவ்வளோ கொடுத்தா புள்ள திருப்தி ஆவான்? முடிவுக்கு வர மாட்டான். பொண்டாட்டி புருஷன் யாரும் முடிவுக்கு வரவே மாட்டாங்க. ஏன் தெரியல அவங்களுக்கு, பாவம். இது முடிவு, கடவுள் தேடினா முடிவுக்கு வரலாம், அவ்வளோதான். என்ன வரலாம், அவ்வளோதான். வாழ்க்கைக்கும் இதுக்கும் இல்லை. கடவுளை தேடுற ஒருத்தன் முதல்ல ஒத்துக்கணும், இல்லைன்னா சொல்லக்கூடாது. நம்பணும், வரி கிடையாது. நம்பினா தான் அடுத்தது என்ன பண்ணுவான்? நம்பிக்கை ஒரு ஸ்டெப் தான். நம்பினே இருக்கக்கூடாது. நம்பின்னு அடையிறதுக்கான முயற்சி செய்யணும், அஞ்சிடணும், இவ்வளோதான். கடவுளை அஞ்சிட்டா நிம்மதியாக இருக்கலாம். நான் கடவுளை அடைஞ்சிட்டு வாழலான்ற புரியவே மாட்டேது நிறைய பேருக்கு. அது எப்படி கடவுளை அஞ்சிட்டா வாழ முடியும்னுங்கிறான். கடவுளை அடைய முடியாத பொருள்னு ஒரு ஆக்கினுங்கிறான். கடவுளை அடையிறதுக்கு அவுத்து போட்டு திரியணும் என்னென்னோ சொல்லிட்டானுங்களா, போங்கடா, நல்ல கரிமீன் இல்லாத கடவுள் நேற்றுக்குன்ட்டான். வாழாத கடவுள் எதுக்கு? நான் என்ன சொல்கிறேன்னா, வா நம்ம பட்டாயாவுக்கு போகலாம், இல்லை தாய்லாந்துக்கு போகலாம், இல்லை கோவாவுக்கு போகலாம், எதனா டூருக்கு போகலாம், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ என்ன பண்ணலாம். எது வரை போகுமோ அது வரை போகலாம், புதுவித என்ன சொல்கிறது, அது வேற. அது வேற. கடவுள் ஒரு முடிவுக்கு வந்துடலாம், அது இப்படி தான் இருக்குதுன்னு ஒரு புரிஞ்சுக்கலாம். அதை கூட என்ன பண்ணலாம், ஒரு ஒத்திசைவு கொள்ளலாம், நிம்மதியாக வாழலாம். அது வேறு. அதனால் தேர்வனுக்கு ஒரு வாழ்க்கை, நம்பாதவனுக்கு ஒரு வாழ்க்கை, நம்புறவனுக்கு ஒரு வாழ்க்கை கிடையாது. யார் வந்தாலும் எப்படி வாழலாம்? இந்த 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 கேட்டகரியே வராது. விலங்குங்களாம் என்ன அழகாக வாழுது. சும்மா ஒரு யானை கீழே ஊந்துச்சானா, சரிக்கு ஊந்துச்சானா, அதை காப்பாற்றுறது 4 யானை வந்துடுது. அதை தூக்கி விட்ற வரைக்கும் விட்றது இல்லைன்னு எங்கேருந்து அந்த புல்லை எப்படி கிழிக்கணும்னு தெரியல. அவ்வளோ அழகாக கீச்சி நார் நார் எடுத்து வந்து அழகாக ஒரு கூடை கட்டுது. இதுங்கெல்லாம் இந்த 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 விளையாட்டுக்கே வரல. கடவுள் இருந்தால் போது இல்லை கட்டி போகுது, அது எப்படி வாழுது? வாழ்க்கையை கொண்டாட்டமாக வாழ தெரிஞ்சவன் கடவுளுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒன்று நீ கடவுள் நேசித்தா தான் நல்லா இருப்ப. கடவுள் அப்படிலாம் சொல்லவே இல்லை, அவர் நேசி கீசிலாம் இல்லை. உனக்கு எப்படின்னா நன்றி இந்த வாயில்னா என்ன பண்ணிடுற? மதம் தான் உன்னை கடவுள் நேசிக்க சொல்லுது, உன்னை நம்ப சொல்லுது, உன்னை நம்பி கழுத்த இருக்குது. கடா வெட்டினா தான் நல்லா இருப்பேந்து, இல்லை காணிக்கை கொடுத்தா தான் நல்லா இருப்பேந்து, உண்டியில் போட்டால் தான் நல்லா இருப்பேந்து, ஏதோ சடங்கெல்லாம் சொல்லிட்டு அதை பண்ணால் தான். நீ சடங்கும் பண்ணிட்டு மோசமாக தான் போயின்னுக்கிற. கடன் வாங்கி சடங்கு பண்ணி எப்போ முன்னேற போகிற? நஷ்டம் உனக்கு தான், பார்த்துக்கோ. அதனால் இந்த கேட்டகரி வயசு என்ன பண்ணாத, ஏதாவது உனக்கு கடவுள் எப்போனா தேவைப்பட்டா அது மேலே உனக்கு ஆர்வம் இருந்தா அந்த பக்கம் வா. அதர்வைஸ் வாழ்க்கையை என்ன பண்ணு, வாழ்க்கையை வாழ்க்கையாக பார், செயலை செயலாக பார், அந்த செயலை கொண்டாடு. ஆனால் அது அற்பத்தனமானது. அப்படி புரிஞ்சுன்னு நல்லா இரு. பொண்டாட்டிக்கிட்ட அன்பாக பேசு, அன்பாக பேசலைன்னா விட்டுரு, அதுக்காக தூக்கு பண்ணி சேர்த்துறாத. இங்கே பிரச்சனை என்னடானாக்கா, அன்பானவங்க யாரும் இல்லைன்னு நீ ஏன் நினச்சிக்காத. நீ அன்பாயிரு, நீ அன்பாயிரு, நீ மட்டும் அன்பாயிரு. ஏன்னாக்கா மற்றவங்க யாரும் எப்படி புரியாது. அவங்க வந்து நம்மளை கட்டுப்படுத்த தான் பார்க்குறாங்களே தவிர அவங்க நல்லா இருக்கணும்னு பார்க்குறவங்க ரொம்ப கஷ்டம். வித்தியார் நல்லா இருக்கணும்னு பார்க்குறவங்கலாம் இருக்கிறது இருக்கிறபடி பார்க்குறதுக்கு யாராலையும் முடியல. கொஞ்சம் முடியை வளர்த்து ஜோட்டி போட்டால் அது எப்படி இருக்கும்? இந்தியன் லேடி மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபாரின் மாதிரி இருக்கிறீங்கன்னா தப்பாயா? கலராக போந்தது தப்பா? கிராப் வெட்டிங்கிறது ஒரு தப்பா? என்ன இருந்தாலும் இந்த வயசில் போய் சுடிதார் போடலாமா? அதுக்கு ஒரு வயசு இல்லையா? சில பேர் கொலுசு போகிறதுக்கு வயசு வச்சுருப்பாங்க, கொண்டை போகிறதுக்கு ஒரு வயசு வச்சுருப்பாங்க, ஜோட்டி போகிறதுக்கு ஒரு வயசு வச்சுருப்பாங்க. ஆட்டின்னு போயிது. வண்டி ஓட்ட தெரியாதவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி ஓட்டுறவங்களாம் பார்த்தா கொடி பறக்குது கொடி பறக்குது, அந்த முந்தானி பறக்கும் வரல வண்டியில் போகும்போது கொடி பறக்குது பார்த்தீங்களா அப்படின்னுவாங்க. அதனால் வாழ்ந்தாலும் ஏன் சார்ந்தாலும் ஏசும், அதுக்கும் கடவுளுக்கும் நீங்கள் ஆன்மீக வாழ்க்கைக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் என்ன பண்ணாதீங்க, முடிச்சு போட்டு ஏமாற்றாதீங்க. புரியுதா? அதெல்லாம் அப்படியே அது அல்ப விளையாட்டை அப்படியே விட்டுருங்க. ஆல்மா ஒரு ஒருத்தனும் அப்படித்தான் ஆன்மீகவாதின்னு நினச்சிக்கிறான். சைவம் சாப்பிட்டு நான் ஆன்மீகவாதின்னுங்கிறான், தயிர் சோறு மட்டும் சாப்பிட்டு ஆன்மீகவாதின்றான், பெல் அடிச்சுட்டு ஆன்மீகவாதின்றான், பட்டச்சு நாம போட்டு ஆன்மீகவாதின்றான். பட்டச்சு சரியா, நாம போட்டோம் சரியா? நம்ம மதத்தில் பிரச்சனையே கிடையாது. மற்றவனை கூப்பிட்டா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறானுங்க. அவனை திருத்தலான்னு பார்த்தா நோ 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 நாங்கள் அப்படியே இருந்துடுறோம், எங்களை விட்டுருங்கன்ட்டாங்க. அவங்கள என்ன பண்ண முடியாது, நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஏன்? அது புற்றிசல், அது பாவம் என்னன்னே தெரியாமல் அம்மா வெட்டுங்கள் அவர்கள் என்னாங்களா அந்த ஆளுங்க அவங்களாம் ஒன்றாயிட்டுக்கிறாங்க. அதனால் கடவுள் தேடுறதுக்கு, கடவுள் இல்லைன்றதுக்கு, கடவுளை நம்புறதுக்கு வாழ்க்கைக்கு சம்மந்தமே இல்லை. உங்களை நீங்களே ஏமாற்றிக்க வேணாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.